முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும். மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி, குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை வெட்டி போடு.
ராணி, ராணி.
சொல்லுங்க சார்.
அம்மையார் இன்னும் கோத்துல தான் இருக்காங்களோ? ஃபைல போறீங்க?
உங்ககிட்ட தான் கொடுத்துட்டு தானே போனேன்.
நான் கலெக்டருங்க தான் மறந்துடாத.
அது அப்பப்ப நீங்களும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்ன?
வர பயமே இல்லைல்ல உனக்கு?
அத்தான் நான் உங்ககிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
நீ முடியாதுன்னா நான் விட்டுருவேன் எனக்கும்.
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
அம்மா ஐயோ பேச மாட்டேன், அப்படி விட்டுருவேன் பாரு. சரி, டியூட்டி டைம் முடிய போகுது, சாயங்காலம் வந்துரு.
வர மாட்டேன்.
சோதிக்காதடி, வீட்டுக்கு வா.
சின்ன சின்ன உடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் நிழல் போல வந்து வந்து போகும்.
இங்க பாரு, வரலன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன். 4 நாள் ஆகுதுல நீ வீட்டுக்கு வந்தேன்.
அதான் நீங்க என்ன திட்டுனீங்கல்ல.
அதை எப்படி மனசுல வச்சுட்டு இருக்கா? ஒழுங்கா வீட்டுக்கு வா, நீ இல்லாம நல்லாவே இல்ல.
நான் வர மாட்டேன்.
இன்னைக்கு தூக்கிட்டு போயிடும் பாத்துக்க. மணி என்னாவது?
4 மணி ஆ போகுது.
ஆஹா, டியூட்டி டைம் முடிஞ்சு போச்சு. இங்க வாயேன்.
மாட்டேன்.
மாட்டேன், ஒழுங்கா வாடி.
முடியாதுன்னு சொல்றேன்ல.
சரி, இன்னைக்கு ஒண்ணு பிடிச்சதுக்கு நான் கூட்டு போட்டா?
எங்க?
கடற்கரைக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டல, கூட்டு போட்டா?
பீச்சுக்கா?
ஆமா, அங்க போய் உட்காந்து பேசிட்டு போமா?
பேச மட்டும் தான் செய்யணும்.
நம்ம வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டா. சரி, பேசிக்கிட்டு மட்டும் தான் இருக்கணும், போமா?
வேற எதுவும் பண்ணக்கூடாது.
இல்ல எனக்கு புரியல, நான் ஏதாவது பண்ணணுங்கயா வேண்டாங்கறியா?
எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்.
சரிம்மா, உன்னை நான் எதுவும் பண்ணல, உன் முகத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதும்.
எதுவும் பண்ணக்கூடாது.
அடிங்கொய்யால, நான் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டேன் படுக்க. அடி கள்ளி, ஏதாவது பண்ணுங்கிறத நான் சுத்த சொல்ல வேண்டியது. சிரிப்பு பாரு. அப்படி நான் அப்படி சோதிக்கிறேனே?
செக் பண்ணி பார்த்தேன்.
செக் பண்ணி பார்த்தா இங்க வேண்டாம், வா கடற்கரைக்கு போலாம்.
என்னங்க?
கிஷோரே, சப்பா டா, நான் கெட்டிக்கிட்ட வந்திருக்கான் பாரு. இல்ல, நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. கிஷோரே, சோதிக்காம போயிரு. எப்ப டியூட்டி முடியும்னு காத்துக்கிட்டு இருந்தியோ? என்ன ரொம்ப கோவமா இருக்கேன்டா. எப்ப டியூட்டி முடியும் அவளை கூட்டிட்டு வெளியில போலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். மண்ணள்ளி போட்டுறாத போயிரு, சாயங்காலம் வந்து பேசிக்கலாம் போ. நான் ரொம்ப கோவமா இருக்கேன்னு சொன்னேன்டா. சப்பா, டேய் ரொமான்ஸ் மூட்ல இருக்கேன்டா. டேய், 4 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாண்டா பேசியிருக்கா. அப்படியே வெளியில கூட்டு போய் பிக்கப் பண்ணலான்னு இருக்கேன். மண்ணள்ளி போட்டுறாத போடா. நைட்டு தான் என்ன தண்டை கட்டிப்பிடிச்சு தூங்கிட்டு இருக்க. வேற என்னடா உன் கோத்தலாம் அப்ப என்னன்னு சொல்லு, நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ வேண்டாம்டா போடா. டேய், நான் ரொம்ப கோவமா இருக்கேன், என்னன்னு கேளுடா. ரோஹிணி தூக்கி போட்டு மிதிச்சாளா? இரு, போற பக்கம் பார்த்தா நான் அவளை தூக்கி போட்டு மிதிக்க போறேன். சப்பா, உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நான் படாத பாடுபடுதேன். சப்பா, யாரு நான் கூட வைக்கலாம், ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை கூட வைக்கவே கூடாது. டேய், நம்ம ரெண்டு பிரேக்கப்டா. டேய், நான் ரொம்ப கோவமா இருக்கேன்டா. என்ன தாண்டா உன் பிரச்சனை?
போகும்போதே தடுப்பூசி போடாதன்னு கேட்க மாட்டேன்னுட்டா. இப்ப காய்ச்சல் அடிக்க அந்த பயில்களுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க. என்னாலதான் அழுதான் என் மேலேயே பழிய போடுறாடா. அவளுக்கு அறிவு எதுவும் மங்கி போச்சா என்னடா? அதான்டா எனக்கு தெரியல. நேரா தான் அவங்க அண்ணன் போய் முறையிடலான்னு பாத்துட்டு இருக்கேன். அதை செய்டா, பொண்ணு தர வீட்டுல தான் இருந்தான். போ போய் சொல்லு, அவன் அஞ்சாறு கொடுப்பான் அவளுக்கு. ஒரு நேரத்துல இவ்வளவு கம்பீரமா சுத்திட்டு அலைஞ்சான். டேய் உன் ஆம்ஸ் எல்லாம் காட்டி போ. அது எங்க இப்ப எங்க இருக்குது? அவ சோறாடா பொங்கி போடுதா? எங்கடா அவ சோறு பொங்குதா? அதான் பொண்ணு தர பேசுவங்க வான்னு சொன்னானே, பிறகு என்ன? இல்லடா, அவளை விட்டுதான் வர முடியாதுன்னு உனக்கு தெரியுமே. இப்ப அந்த பையனுக்கு காய்ச்சல் அடிக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. சரி வா வீட்டுக்கு போலாம்.
சரி நீங்க போங்க, நான் வீட்டுக்கு வரேன்.
சரி வந்துருவல்ல?
கண்டிப்பா வரேன். இந்த ஃபைல் எல்லாம் எடுத்து நான் நேரா வீட்டுக்கு போயிடுறேன். நீங்க பிள்ளைல தூக்கிட்டு வாங்க.
சரிம்மா வந்துடணும்னா.
சரிங்க.
நமக்கு பிடிச்சது நம்ம கையில வந்து சேர மாட்டேங்குது. பிடிக்காத கூட பழுக்கட்டாயமா வாழ வேண்டியதா இருக்கு. அந்த பொண்ணு நல்லா புரிஞ்சுக்கிறதல்ல பாருடா, பார்வையிலே புரிஞ்சுக்கிட்டு போயிட்டாடா. இவ்வளவு நேரம் என்கிட்ட கொஞ்சம் குடும்பத்தனம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா, சும்மா பிடிவாத மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு வரேன், வீட்டுக்கு போங்கன்னு சொன்னா பாரு, எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிறதா பாருடா. சின்ன பொண்ணு தானே, எவ்வளவு பக்குவம் பாரு. இதை வேற ஒருத்தினா உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு தான் முக்கியமா, அவன் கூடயே போங்கன்னு சொல்லியிருப்பா. பாத்தியாடா, அவ கூட வாழணும்டா. டேய், எனக்கு இவ கூட வாழணும்டா. டேய், மத்தவங்க பெர்மிஷனுக்காக காத்துட்டு இருந்தா நல்ல பொண்ணை இழக்க வேண்டியது இருக்கும், பாத்துக்க. மனசு கேட்க மாட்டேங்கிற பொண்ணு தெரியும், கொஞ்சம் பொறுமையா இரு, பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கான். சரி பாக்கலாம். அத்தான் சொன்னா சரியா தான் இருக்கும். அத்தான் ஒரு முடிவெடுத்தா உண்மையிலே பின்னாடி ஏதாவது இருக்கும்டா, கொஞ்சம் பொறுமையாவே இரு. அவனுக்கும் என் சூழ்நிலை எல்லாம் தெரியும். சரி, நான் எதுக்கும் மறுபடி பொண்ணு அத்தங்கிட்ட பேசுறேன் சரியா? எனக்கு நான் ரொம்ப பிடிச்சிருக்கடா, சேர்ந்து வாழணும் போல இருக்குடா.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே.
அழாதடா, நீ அழாத, நான் தாங்கிட மாட்டேன். எனக்கு என்னமோ பண்ணும், நீ அழாத, ராணி கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம்டா. அழாத, அழாதடா, நீ அழாத, தாங்கிட மாட்டேன்டா, எனக்கு என்னமோ பண்ணும்டா. இல்லடா, இல்ல, வாழணும்னு ஆசையா இருக்குடா. நமக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ந்துடணுங்கிற ஆசை வருதுடா. பயம், வாழாம போயிடுவானு பயமா இருக்குடா, பயமா இருக்குடா. நான் சத்தியமா சொல்றேன்டா, நீ சீக்கிரம் ராணி கூட சேர்ந்து வாழுவ. நான் சொல்றேன்ல, நம்புடா. சரி வா, பிள்ளை தூக்கிட்டு போலாம் ஆஸ்பத்திரிக்கு. நீ அழாத. இல்லடா, சொல்லிக்கிட்டே இருந்தேன்டா. முந்தா நேத்து தான் அந்த பையனுக்கு காய்ச்சல் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு மெனக்கிட்டு போய் தடுப்பூசி போடாடா. ஏன் ஒரு மாசம் கழிச்சு போட வேண்டியதானடா? முந்தா நேத்து வரைக்கும் இந்த பையல காய்ச்சல கடந்திருக்கானுங்க. என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாடா. கேட்டா உனக்கு பொறுப்பு இல்ல, நீ சின்ன பையங்காடா. பச்சை பையன், அது எப்படா தாங்க சக்தி இருக்கும்? முந்தனத்தான் காய்ச்சல் முடிஞ்சிருக்கு. நேத்து கொஞ்சம் தாண்டா விளையாண்டுருக்கானுங்க, இன்னைக்கு காய்ச்சல் வச்சுட்டா. என்னடா பண்ண சொல்ற நீ? கடுப்பா இருக்குடா எனக்கு. கேட்டா நீ சின்ன பையன், நீ சின்ன பையன்னு சொல்லி என்ன இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு அசிங்கமா இருக்குடா. மூஞ்சில குடி. அவங்க அண்ணனுக்காக பார்க்க வேண்டியிருக்குடா. அவங்க என் மேல உசுரா இருக்காங்க, என் புள்ள மேல உசுரா இருக்காங்க. அவங்க முகத்தை பார்த்த மாதிரியே இருக்க அவளை பாக்கிறதுக்கு. அதான் ஒண்ணும் பண்ண முடியல. பொறுப்பு இல்லாதவன் சின்ன பையன் மாதிரி நடந்துக்கிறதுங்க.
என்னடா செய்ய, என் குணமே அதானடா. அதுக்காக என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் வைக்கணும் கூட எனக்கு தெரியாம இருக்கும். ஆமாடா, நீ சின்ன பையன் தானே, உனக்கு என்ன மிஞ்சி போனா 24 வயசு ஆகுது. நீ அப்படிதான் இருப்ப. 24 வயசு பையன் எப்படி போனா அப்படிதானே இருக்க முடியும். நீ ஒன்னும் 60 வயசு கிழமை இல்லையே. நீ சரியாதான் இருக்க. நீ கரெக்டா தான் உன் வாழ்க்கை கொண்டு போற. அவ தான் உன்னை மாத்திக்கிட்டு இருக்கா. மாறிடாத, சொன்ன கேளு. என்னால மாற முடியலடா. நீ நீயாவே இரு, யாருக்காகவும் மாற வேண்டாம். மாறவும் முடியலடா என்னால. பொண்ணுக்கு அத்தனை எடுத்துக்க, என்கிட்ட இவ்வளவு பக்குவமா நடந்துக்கிறதாரு. விக்கத்தனா இருக்கட்டும், தருணத்தனா இருக்கட்டும், எல்லாருமே என்ன புரிஞ்சு நடந்துக்கிறதாங்க. இவன் மட்டும் தாண்டா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கா. அம்மா கூட என்ன புரிஞ்சு நடந்துக்கிறதாங்க. என்னை சுத்தி இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. சரி வா, வீட்டுக்கு போலாம் வா. சரி, பிள்ளைங்களை நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம். செம்பவழி நல்லா பாத்துக்கிட்டாங்க. அது போக தமிழனையும் வீட்டுல தானே இருக்காங்க. அவங்க அழகா பிள்ளைய பாத்துக்கிட்டாங்க. வா போலாம்.
எங்க ரூமுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கணும். என் ரூமை மட்டும் அலசி ஆரஞ்சிங்கல்ல, இப்ப பாருங்க. அது என்னமோ டைரி இருக்குது. ஓ, டைரி எழுத பழக்கமும் உண்டா? ஐயோ, அடுத்தவங்க டைரி எடுத்து பாக்குறது பாவமாச்சே. என்ன பண்ண? ஐயோ, கை வேற துரு துருன்னு வருதே. டைரி வேணா பார்க்க வேண்டாம், அதுல ஏதோ பேப்பர் இருக்குதே. சரி, டைரி வேணா பார்க்க வேண்டாம். இதுல என்ன வச்சிருக்காங்க? ஏதோ பழைய பேப்பர் மாதிரி இருக்குதே, பாப்போம். சரி, இங்க நின்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அங்க போயிருவோம். அப்பா, வீட்டுல யாரும் இல்ல, இதான் சரியான சந்தர்ப்பம். உட்காந்து பாத்திர வேண்டியதா. அப்படி இதுல என்னதான் இருக்குதே? ஐயோ ஐயோ, தூக்கி வீசிடுவோம்.
அது என்னத்த வீசுன?
ஒண்ணு இல்லையே, ஒண்ணு இல்லையே,
என்ன பார்த்தோன்னு தூக்கி வீசுனியா?
ஒண்ணு இல்ல,
இப்ப எதுக்கு நீங்க பதட்டமா என்ன?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
முதல்ல கொடு, அது என்னன்னு பாக்கட்டும்.
ஒண்ணு இல்ல.
குடுன்னு சொன்ன.
முடியாது
முடியாதா? தேன்மொழி, அதை கொண்டா.
முடியாது. நீங்க மட்டும் எனக்கு எல்லாம் செக் பண்ணி பாத்தீங்கல்ல, அதான் நானும் வந்து எடுத்தேன்.
இல்ல, அத கொடுத்துரு.
நீங்க மட்டும் எனக்கு அதெல்லாம் எடுத்து படிச்சீங்கல்ல, நான் கவிதை எழுதி வச்சதெல்லாம் பாத்தீங்கல்ல?
அதுவும் இது ஒண்ணு இல்ல, கொடுத்துரு. கொடு.
முடியாது, நான் படிப்பேன்.
கோத்த கலப்பாத, கொடுத்துரு.
முடியாது, நீங்க மட்டும் எனக்கு அதெல்லாம் படிச்சீங்கல்ல.
குடுன்னு சொன்ன.
இப்ப எதுக்கு கத்துறீங்க? நமக்குள்ளதான் ஒளி மறைவே இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் கத்துறீங்க? அப்படி சொன்னனால தானே நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஓப்பனா சொன்னேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னேன். நான் எது எல்லா லெட்டர் கூட நீங்க பாத்தீங்களே.
ஆமா, ஒளிவு மறைவு இல்லதான், சில விஷயங்களை மறைச்சுதான் ஆகணும். கொண்டா, பார்க்காத, கொண்டான்னு சொன்ன.
அப்போ நான் தான் உங்களுக்கு உண்மையா இருக்கேன், அப்படிதானே? எப்போ உங்களை என் ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேனோ அப்ப வந்து நான் உண்மையா இருக்கேன். நீங்க என்ன இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? அப்போ நீங்க என்ன ஃப்ரெண்டாவே ஏத்துக்கல, அப்படிதானே?
தேன்மொழி, அத கொண்டா, கோவப்படுத்தாத, கொண்டா.
இல்ல, இதுக்காகவாது நான் இதை பாப்பேன். நான் மட்டும் ஒளி மறை இல்லாம எல்லாத்தையும் உங்ககிட்ட காட்டினேன். அத்தனை ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி இருக்குது, இதை வச்சு தர மாட்டேங்கிறீங்க. இதை நான் என்னன்னு பார்த்தாகணும்.
கோத்த குழப்பாத, அடிச்சிருவேன், கொடுத்துறேன்.
அடிப்பீங்களா?
அடிப்பேன், ஆமாடி அடிப்பேன்.
இதை நான் பாப்பேன்.
கொண்டான்னு சொன்ன.
இதை நான் பாப்பேன்னு சொன்னேன்.
அடி வாங்கிறாத, கொடுத்துறேன்.
முடியாது, முடியவே முடியாது.
கொடு. ஐயோ, சாரி சாரி சாரி, ஐயோ, சாரி சாரி சாரி, ஐயோ, நான் எப்படி கை நீட்டினேன்? Sorry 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 Thenmozhi, sorry Mozhi, sorry
இங்க போங்க.
சாரி சாரி தப்புதான் தப்புதான்.
அதான் உங்களுக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் அடிச்சீங்க?
அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத.
உங்களுக்கு எனக்கும் எதுவும் இல்லை, நான் இங்கிருந்து போறேன். எப்போ நமக்குள்ள ஒளி மாதிரி வந்ததோ? வேண்டாம்,
இல்ல இல்ல தேன்மொழி, தப்பான முடிவெடுக்காத. Sorry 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 Thenmozhi, என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு. இதை நீ பார்க்க கூடாது. அதான்
நான் கிளம்புறேன்,
அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத. எனக்கு தண்டனை கொடுத்தாத, தண்டிச்சாத, தண்ணி கிட மாட்டேன்.
தள்ளி போங்க.
இல்ல நான் இல்ல, நீ இதை பார்க்க கூடாது, பார்த்து தாங்கிக்கிட மாட்டேன். சொன்னா கேளு, நீ இதை பார்த்து தாங்கிக்கிட மாட்டேன் தேன்மொழி, வேண்டாம். நீ இதை பார்க்க கூடாதுன்னு தான் அடிச்சேன்.
சரி, நான் கிளம்புறேன். நாளைக்கு வீடு பார்த்து கிளம்பிடுறேன்.
இப்படிலாம் பேசாத சொல்லிட்டேன், இப்படிலாம் பேசாத, எனக்கு வேதனையா இருக்கு. இப்படிலாம் பேசாத, இப்படிலாம் பேசாத சொல்லிட்டேன். எதுவும் சொல்லாத, தாங்கிக்கிட மாட்டேன். அப்படி மட்டும் சொல்லாத.
இல்ல, நான் கிளம்புறது நல்லது.
இருளா கிடந்த என் வாழ்க்கையில ஒளியா வந்த மறுபடியும் என் வாழ்க்கை இருட்டாக்கிட்டு போயிடாத. நான் இருட்டுல இருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப நான் வெளிச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். மறுபடியும் அந்த இருட்டுல என்ன தள்ளிட்டு போயிடாதன்னு சொல்லிட்டேன். சீரியஸா சொல்றேன், செத்து போயிருவேன். நாட்டா சொல்லல, சீரியஸா சொல்றேன். மறுபடியும் எனக்கு இருள வாழறதுக்கு பிடிக்கல, வாழ்ந்துக்கிட மாட்டேன். கொஞ்ச நாள் உன் ஒளியில வாழ்ந்துட்டேன், மீதி காலத்தையும் அப்படிதான் வாழ ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு இருள வாழ முடியாது, செத்துருவேன்.
கையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன். உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா. இரவாயிருந்த நான் பகலாய் மாறினேன். உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
உன்னை அடிச்ச தப்பு தாண்டி, உன்னை அடிச்ச தப்பு தாண்டி. சாரி, நான் கை நீட்டிருக்க கூடாது. சாரி தேன்மொழி, என்னை விட்டுட்டு போக மாட்டேன்ல? என்னை விட்டுட்டு போக மாட்டேன்ல? அழாத, நீ அழகால தாங்கிக்க முடியாது.
நீங்க ஏன் என் மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க? எதுக்கு இவ்வளவு பாசமா இருக்கீங்க? நான் வெளியில காட்டிக்கவே இல்லை.
காட்டிக்க தெரியல, ஆனா நீ என்னை விட்டு போயிருவேன்னு சொன்னா மட்டும் தெரியுது. தாங்கிக்க முடியல, ஒரு மாதிரி வருது.
சரி, நான் போகல. என் வாழ்க்கை தான் இருளா போச்சுது. என்னால நீங்க வெளிச்சத்துக்கு வந்தேன்னு சொல்றீங்க. உங்க வாழ்க்கை இருளாக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. கடைசி வரைக்கும் இதே தேன்மொழியா, வெறும் தேன்மொழியா உங்க கூட நான் பயணம் பண்றேன்.
நிஜமா?
வெறும் தேன்மொழியா மட்டும்தான்.
நானும் அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
என் கூட கடைசி வரைக்கும் வருவீங்களா?
இத பண்ணல, நீ வாழ்ற வரைக்கும் உன் கூட வருவேன். போதுமா?
நிஜமா?
சத்தியமா நீ என் வாழ்க்கையில நான் உசுறு இருக்க வரைக்கும் வருவியா?
கண்டிப்பா வருவேன்.
உன்னை அடிச்சதுக்கு சாரி. சரியா? தப்பு பண்ணிட்டேன். சத்தியமா இனிமேல் கை நீட்ட மாட்டேன். சாரி. சரி, இன்னைக்கு நீ டிஃபன் ரெடி பண்ண வேண்டாம், நான் ரெடி பண்றேன். சரியா?
இல்ல பரவாயில்ல, நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
இல்ல, நான் உன்னை அடிச்சுட்டேன், மனசு கேட்க மாட்டேங்குது. நீ இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நான் எல்லா வேலையும் பாக்குறேன். சரியா?
இல்ல இருக்கட்டும்.
இல்ல, நான் இன்னைக்கு எல்லா வேலையும் பாக்குறேன். ரொம்ப வலிச்சுட்டா?
வலிச்சதே. நீங்க பேசினதுக்கு அப்புறம் வலி இல்ல.
சாரிண்ணா, சத்தியமா இன்னைக்கு கை நீட்ட மாட்டேன். சரி இரு, நான் உனக்கு ஏதாவது பிடிச்சி செஞ்சு தரேன்.
சரி. நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஆனா சேர்ந்து வாழ முடியாது.
அப்படி இதுல என்னதான் இருக்குது? என்ன அடிக்கிற அளவுக்கு இதுல என்னது இருக்கு? ஒருவேளை ஏன் சம்பந்தப்பட்டதா? இது என்னது? இது என்னது? இது இது திலீப், இங்கிருந்து போ.
நீ என்ன வாழ்க்கை வாழ்றேன்னு உனக்கு புரியுதா புரியலையா?
நான் வசதியா தாண்டா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன ஆடம்பரமா தான் வாழ வச்சிருக்காரு. எங்க பாரு, வீட்டுல கூட நான் பட்டு சேலை தான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
பட்டுச்சேலை கட்டினா நீ சந்தோஷமா வாழ்றேன்னு அர்த்தமா? அடியே அடிமை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க. அந்த அசோக்கை விட்டுட்டு வெளியில வா. நீ படிச்ச படிப்பு என்ன, உன் தோரணை என்ன, உன் பேச்சு என்ன, உன் திறமை என்ன? இப்படி நாலு செவத்துக்குள்ள பட்டுச்சேலை கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. சே, ஒழுங்கு மரியாதை வீட்டை பக்கம் வா. அண்ணன் நான் சொல்றேன்ல, வாடே, உன்னை நான் வாழ வைக்கிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு தேவையில்லை, சொன்னா கேளு. இது வெளியில இருந்து பார்க்கவங்களுக்கு உன்னை தோரணையா வச்ச மாதிரி தெரியும். ஆனா நீ இந்த வாழ்க்கை வாழ்ந்த சாகும் போது கண்ணீர் சிந்திக்கிட்டு தான் சாகணும். இந்த வீட்டு நாய்க்கும் உனக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. நாயை கூட கொஞ்சமாவது திறந்து விடலாம். ஒன்ன கேட்டா உன் மேல காதல, உன்னை எவனும் பாத்திரக்கூடாது, உன்னை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி வைக்கிறேன்னு சொல்லி உன்னை முட்டாளாக்கி வச்சிருக்கான். வீட்டு முத்தத்துக்கு கூட உன்னால வர முடியல. ச்சே, கெத்த வெளிநாடு வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்தவளுக்கு ச்சே
நான் சந்தோஷமா தானே இருக்கேன். ஒரு பொண்ணுக்கு உண்ண உணவு, நல்ல உடை, நல்ல மரியாதை, நல்ல காதல், இது போதாதா? அதான் எனக்கு கிடைக்குதே.
ச்சே, இதுக்கு பேர் உண்மையான காதலா? உன்னை மிருக மாதிரி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கான். அப்பதானே நீ அவன் செய்யற தப்ப கண்டுக்க முடியாது, உனக்கு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் அவன் வெளியில என்னென்ன கூத்தடிக்கிறான்னு உனக்கு தெரியுமா?
எதுவும் என்கிட்ட சொல்லாத.
அப்போ உனக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே? உருக்கி உருக்கி காதலிச்சான்னு சொல்லி நம்பி வந்துட்டேன் அப்படிதானே? அவன் வெளியில ஆபீஸுக்கு மீட்டிங் பேர்ல அவன் வெளியில அடிக்க கூத்த போய் பாரு. நான் என் கண்ணால பார்த்தேன், அவன் கார்ல 3 பொண்ணுங்க.
அது அவங்க ஆபீஸ்ல வேலை பாக்குற பொண்ணுங்க.
ஓ, புருஷன் மேல உனக்கு சந்தேகம் வரல?
அவர் என் புருஷன்.
ஓ சரி, நீ ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு ஒரு 3 பசங்களை கார்ல ஏத்திட்டு போ. அவன் ஒத்துக்கிட்டானு பாப்போம். கூமுட்ட கூமுட்ட அவன் காருக்குள்ள அற்ற கூத்த நான் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆபீஸ்ல வேலை பார்க்க பொண்ணுங்களா?
இது வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருந்தேன். எதுக்கு தேவையில்லாம வந்து என் மனசை மாத்திக்கிட்டு இருக்க? இங்க இருந்து போ.
எடி, எனக்கு பாவமா இருக்குன்னு உன்னை பார்த்தா ஒழுங்கு கிளம்பி வா.
நம்ம வீட்டுல என்ன யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. யாருக்கும் என்ன பிடிக்காது.
நீ பண்ண வேலை யாருக்கு தான் பிடிக்கும்? எனக்கும் தான் பிடிக்கல. ஆனா உன்னை அப்படி விட்டுட்டு போக முடியல. உன்னை என் கூட பிறந்தவளோ என் தங்கச்சோ நான் கூப்பிட வரல. எந்த ஒரு பொண்ணு இந்த வாழ்க்கை வாழ்ந்துட கூட நான் கூப்பிட வந்திருக்கேன். ஒழுங்கா ஒரு ஹாஸ்டல் 10 ஒரு வேலையில சேர்த்து விடுறேன். ஒழுங்கா வா. இல்ல மேல் படிப்பு படிக்கணும்னு சொல்லி வெளிநாட்டுக்கு நான் அனுப்பி வைக்க. இந்த அசோ கூட மட்டும் வாழ்ந்துடாத.
அவங்க வந்துருவாங்க, நீ சீக்கிரம் கிளம்பு.
இல்ல மனுஷியே கிடையாது தெரியுமா? உன் மண்டையில அறிவு இருக்கா இல்ல களிமண் இருக்கா? நான் என்ன சொல்ல வந்தேன்னு உனக்கு புரியுதா புரியலையா? அவன் உன்னை நாய் மாதிரி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கான். அவன் செய்யற தப்பு வெளில கண்டுபிடிக்க கூடாதுக்காக காதலுங்க பேர்ல உன்னை அடிமையாக்கி வச்சிருக்கான், முட்டாளாக்கி வச்சிருக்கான். சொன்னா கேளே. பாரு, எனக்கு என்னமோ உன்னை வச்சு பழி வாங்குறான்னு எனக்கு தோணுது. நீ அவனுக்கு முத செஞ்சதெல்லாம் மனசுல வச்சுட்டு போன பழி வாங்கிக்கிட்டு இருக்கான்.
அவர் என்
எல்லாரும் ஏன் ஒண்ணு போல இருக்கீங்க? எனக்கு புரியல. அங்க செம்மவாளி அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கா, நீ இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்க. இங்க பாரு, இல்லற வாழ்க்கைக்கு காதல் தான் முக்கியம், மத்தபடி எதுவுமே தேவை கிடையாது. அழகும் ஒன்னங்கட்டி தேவையில்லை. நல்ல புரிதல், நல்ல காதல். பரவாயில்ல, தமிழ் தப்பிச்சிட்டா பரவாயில்ல. அந்த பையன் நல்லா இல்லாட்டாலும் அழகா இல்லாட்டாலும் அவன் கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். படிக்கிறதுக்கு மேல இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கான், பூனாக்கு அனுப்பி வச்சிருக்கான். அவன் ஆம்பளை. அப்படி உன் அசோக்கு இருக்கானா சொல்லு. பொண்டாட்டிய டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கான். அந்த குடும்பமே ஆசைப்பட்டுட்டு இருக்கு. அது குடும்பம். வீட்டுக்கு வந்த மருமகளை படிக்க வச்சு அழகு பாக்குறாங்க. அது நல்ல மனுஷங்க. அங்க காசு பணம் இல்லதான், ஆனா சீக்கிரம் பணக்காரங்களா ஆயிடுவாங்க. ஏன்னா அங்க தன்னம்பிக்கையும் உழைப்பும் இருக்குது, நல்ல பாசம் நல்ல நேசம் இருக்குது, குடும்பம் ஒற்றுமை இருக்குது. அவங்க சீக்கிரம் முன்னேறிடுவாங்க. தமிழை போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த குடும்பத்து மேல அதிக பாசமும் மரியாதையும் வச்சிருக்கா. அந்த குடும்பத்தை தேத்திடுவா, அந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவா. அவ புருஷனை இப்ப தெய்வமா பாக்குறா. ஏன்னா நம்ம எல்லாரும் கைவிட்டுட்டோம். அந்த பையன் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான், லட்ச லட்சமா கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான், தகுதிக்கு மீறி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஆம்பளை. ஆனா இந்த அசோக்கு
அவங்களும் அனுப்புவாங்க.
நீ திருந்த மாட்ட. நீ வா, நான் உன்னை மேற்படி படிக்க வைக்க வா.
உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ. அவர் வந்தா சந்தேகப்படுவாரு.
சந்தேகப்படுவானா?
ஏற்கனவே நீ வந்துட்டு போனதுக்காக சந்தேகப்பட்டாரு.
நான் ஒன்னே
கூட பிறந்தவன் இல்லையே.
கூட பிறந்தவனுக்கும் அடுத்த ஆம்பளைக்குமே வேறுபாடு பார்க்க தெரியாதவன் கூட நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. ஏன் அவன் கூட பிறந்த தங்கச்சி அப்படிதான் பாப்பானாமா அவன்?
திலீப்பண்ணா இங்க இருந்து போங்க.
நான் உன்னை இங்கிருந்து காப்பாத்தாம போக மாட்டேன்.
சொன்னா கேளுங்க, என்னதான் அடிப்பாரு.
சரி, நீ திருந்தவே மாட்டடி. சரி, நான் உனக்கு ஒரு நம்பர் தந்துட்டு போறேன். ரொம்ப ஆபத்து, ஏதாவது பிரச்சனைனா என்ன கான்டாக்ட் பண்ணு.
சரிங்கண்ணா.
போன் எதுவும் வச்சிருக்கேன் என்ன?
இல்ல.
வேணாங்கோ, உனக்கு ஏதாவது பிரச்சனை நான் எப்படி கண்டுபிடிக்குது? சரி, நான் தினமும் பார்க்க வரேன். அந்த ஜன்னல் என்ன பாரு, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு.
நீங்க வெளிநாட்டுக்கு போகலையா?
இல்ல, இங்கதான் பிசினஸ் பாக்குறேன். பாட்டி, சித்தப்பா, மாமா எல்லாரும் கூடயும் வாழலாம்ல. குடும்பத்தை இழந்து நான் பட்ட பாடு போதும். இனி இந்த குடும்பத்தை இழக்க எனக்கு விருப்பம் இல்ல. இன்னும் தங்கச்சி மாதிரிலாம் இருக்காங்கல்ல, கரையத்தனும் அவங்களையும் பார்க்கணும்ல. அம்மா அப்பா பார்க்கணும். குறிப்பா என் அப்பாவை நல்லா பார்க்கணும். அவர் பெத்த புள்ள இல்லைன்னு தெரிஞ்சோம் ஒரு பாகுபாடு கூட பார்க்காம எங்களை இந்த அளவுக்கு வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சாரு. இனி அவர் காலம் முழுக்க அவர் மகாராஜனா வச்சு பார்க்கணும், அவர் ஒரு ராஜாவாக்கி பார்க்கணும். அதான் பிசினஸ் தொடங்கிட்டேன். அப்பாவை இப்ப நான் எதுவுமே செய்ய விடுறது இல்ல. அப்பப்ப என் கூட வருவாரு. அவரை இப்ப நாங்க மகாராஜா மாதிரி பாக்குறோம். எங்க அப்பாவை சந்தோஷமா வாழ வைக்கணும். எங்க அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும். அதான் எங்க ஆசை. இது வரைக்கும் எங்க அம்மாவும் எங்களையும் கைவிடாம எங்களை கௌரவமா வச்சு பாத்துட்டு இருக்காரு. அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டாம். அன்னைக்கு என்னை எங்க அம்மாவையும் தன்னந்தனியா விட்டுருந்தா எங்க நிலைமை என்னத்துக்கு ஆயிருக்கும்? எங்க அம்மா தான் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்களா? இன்னைக்கு எங்க அம்மா குழந்தை மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு எங்க அப்பா தானே காரணம். அப்ப அவரை ராஜாவாக்கி நான் பார்க்க வேண்டாம்.
உண்மைதான். நான் தான் எங்க அப்பாவை தூக்கி எறிஞ்சிட்டேன். எங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு.
என்னத்த சொல்ல?
திலீப்பண்ணா, எங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்குன்னா.
அப்பா அப்பா தாயையும் உன்னில் கண்டேன் அன்பாலே எனக்கெது தேவை?
தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே, எனக்கெது தேவை உலகிலே.
பெரிய பண்ணு அப்பாவை பார்க்கணும்னு அவரை அடிச்சிட்டு வந்தேன். அதான் நான் படாத பாடுபடுறேன். அவர் காலில் விழுந்து ஒரே ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்கணும்னு.
நீ காலைல விழுந்தெல்லாம் ஒண்ணும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். அவர் கனவை மட்டும் நிறைவாக்கு. அவர் உன்னை சிவில் இன்ஜினியரா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த கனவையாவது நிறைவேத்து போதும். இந்த நிலைமையில உங்க அப்பா பாத்துறாத. ஏற்கனவே கொண்டுட்டு வந்திருக்க, மறுபடியும் சாகடிச்சிடாத. ஏதோ உங்க அம்மா இருக்க போய் அவர் சந்தோஷமா இருக்காரு. உங்க அம்மா குழந்தை மாதிரி நடந்துட்டு இருக்கனால அவர் கொஞ்சம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. உங்க அம்மாவால சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுல மண்ணள்ளி போட்டுறாத. அவர் முன்னாடி வரணும்னா அவர் புள்ளையா வந்து நின்னு ஜெயிச்சுட்டு வந்து நில்லு. அசோக்கு பொண்டாட்டியா வந்து நிக்காத. இந்த ஈன பொண்டாட்டியா வந்து நிக்காத.
அப்பா அப்பா, தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே, எனக்கெது தேவை உலகிலே.
நான் எப்படி வேலைக்கு போயிட்டு வந்தாச்சுன்னு நீங்க எதுவுமே கேட்கல.
என்னமோ என் விருப்பத்தோட வேலைக்கு போயிட்டு வந்து நான் கேட்காத மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்க. நான் இங்க எவ்வளவு வேலைக்கு போக சொல்லல.
எனக்கு பிடிச்சதான் போனேன். பொண்டாட்டிக்கு பிடிச்சதை செய்யறதுன்னு நல்ல புருஷனுக்கு அழகே.
புருஷன் மனசை புரிஞ்சுக்காதவன் நல்ல மனைவியா இருக்க வாய்ப்பே இல்ல.
அப்போ நான் நல்ல மனைவி இல்லைன்னு சொல்றீங்க.
எனக்கு பிடிச்ச மாதிரி செய்யறதுக்கு தான் மனைவி. எனக்கு பிடிக்காத செய்யறதுக்கு பேர் மனைவி இல்ல.
நான் வேலைக்கு போறதுனால உங்களுக்கு பிடிக்காத மனைவி ஆயிட்டேன்.
உன்னை போக வேண்டாம்னு சொல்லல, உன் சூழ்நிலை புரிஞ்சுதான் போக வேண்டாம்னு சொன்னேன்.
அம்மாவோட ஆபீஸ்ல தானே வேலை பாக்குறேன், இதுல என்ன இருக்குது?
ஆமா, இவ அம்மா பெரிய தியாகி, ரொம்ப நல்லவா. அவங்க அம்மா ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டா. உங்க அம்மா ஆபீஸ்ல உங்க அம்மா மாதிரி இருக்க மாதிரி வேலைக்கு சேர்த்திருப்பா. அங்க இருக்கிற ரொம்ப யோக்கிய சிகமணியா இருப்பானுங்க பாரு.
அப்போ நீங்க சந்தேகப்படுறீங்க.
கூடி சீக்கிரத்துல அதுவும் நடந்துரும்.
அப்போ நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க அப்படிதானே? அப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிதானே?
அதுக்கு மேல தள்ளி படு. எங்க போய் படுத்திருக்க? இங்க தள்ளி வா.
தேவையில்லை, என்ன சந்தேகப்படுறீங்கல்ல,
மறுபடி பிரிஞ்சு படுக்காத, மறு பக்கத்துல வா.
என்ன விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
கொன்னுவேன் தூர போனா. இங்க பாரு, என்னதான் சண்டை இருந்தாலும் என்னை விட்டு போன்னு நினைக்காத. அது நிரந்தர பிரிவா கொடுத்துரும். அடிச்சாலும் பிடிச்சாலும் கட்டிட்டு கிடக்கணும். அதான் புருஷன் முன்னாடி நமக்குள்ள நடக்கிறது நடந்துட்டு இருந்தாதான் அந்த பிரிவுன்னு ஒண்ணு வராது. தூர தூர போய்கிட்டு இருக்க. நீ என் பொண்டாட்டி எப்பவுமே எனக்கு வேணும்.
அதான் என்ன சந்தேகப்பட்டீங்கல்ல,
இங்க பாரு, கரப்பா இருக்காச்சா பல்லும் கரையும். நாம மட்டும் நல்லவங்களா இருந்தா போதாது, நம்ம சுத்தி இருக்கவங்க நல்லவங்களா இருக்கணும். நீ வேலை பார்க்குற இடம் அப்படி, அங்க இருக்கவங்க உங்க அம்மா தான் இருப்பான். அது எப்படி எனக்குள்ள சொந்தமானால இவ்வளவு பாக்குறதுக்கு நான் சம்மதிப்பேன்? தப்பாதான் உன்னை பாப்பானுங்க. பாத்துக்கிட்டே இரு. ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வா, அன்னைக்கு இருக்கும் உனக்கு. சரி, மேல தள்ளிப்படு.
திட்டிட்டு இப்பெல்லாம் பேசுறீங்க.
நீ எனக்கானவா, என் சொத்து, புரியுதா?
ஒண்ணும் தேவையில்லை.
சரி சரி, வா மேல வா. முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை மாத்து, எனக்கு பிடிக்கவே இல்லை.
உங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
அது ஒரு வயசு வரைக்கும் தானே ரசிக்க முடியும்.
பிடிச்சது. வாலி பிள்ளைய நீ இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன், அது வேற. இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம தனியா வாழ்ந்தா பரவாயில்ல. என் தம்பி மாதிரி எல்லாரும் இங்கதான் லாந்துறாங்க. நீ இப்படி ட்ரெஸ் போட்டா எனக்கு தானே அசிங்கம். நான் மட்டும் ரசிக்க வேண்டியது. சேலை கட்டி அம்சமா வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த சேலை கட்டி உன் சைடு தொங்க விட்டுருப்பிய, அப்பா அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். எப்பண்டா தனியா மட்டுவா சந்தர்ப்பம் கிடைக்கும்னு இருக்கும். இது போட்டிருக்கிறது வெறுப்பா இருக்கு. ஏதோ வெளிநாட்டுக்காரி என் பக்கத்துல படுத்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. பொண்டாட்டி மாதிரியே தோணல.
தோணதில்ல உங்களுக்கு?
தோண என்னத்துக்கு சும்மா கண்டிருப்பானாடி.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
எனக்கு பிடிக்கிறேன்னு தான் நான் சொன்னேன். சரி உனக்கு கூட
அதை இந்த ட்ரெஸ்ஸும் பிடிக்கல என்னையும் பிடிக்கலன்னு சொன்னீங்களே.
ஒன்னும் பிடிக்கலன்னு சொல்லலையே. நான் உன்கிட்ட தானே கேட்டேன், உன் ட்ரெஸ் கேட்கலையே.
அல்லதான் பேச்சு சாமர்த்தியம்.
பேச்ச பாரு, இங்க பாரு, என்ன பாரு.
ஒன்றும் தேவையில்லை.
ஆமா அப்படி விட்டுருவாங்க பாரு. சரி
என்ன
எனக்காக
உங்களுக்காக?
சேலை கட்டிட்டு வரியா?
உங்களை
போ, கட்டிட்டு வா போ. இது எப்படி இருக்கு? சேலை சேலைதான்ப்பா. இந்த சேலையில சேலை ஒண்ணு பார்க்கும்போது எங்க அம்மா மாதிரி எனக்கு ஃபீலா இருக்கும். ஆசை வரும்போது ரதி மாதிரி தெரியும்.
தெரியும் தெரியும். இப்போ
பேரழகா தெரியல, ரதியே தான். அப்பாட சிரிச்சிட்டா. அப்புறம்
என்ன அப்புறம்?
இதுக்கப்புறம் என்ன வெட்டிங் பாக்குறியோ?
போங்க.
போங்க. சரி இரு, லைட் அடிச்சுட்டு வரேன்.
சரி. அப்பா எனக்கு தூக்கம் ரொம்ப வருது.
தூங்க போறியா? ஒண்ணு பாத்துக்க.